the whole

ஏன சாதிய கால காலம் ஒழுக்க கண்டல் கண்டலாகி நிச்சம் ஐயா கண்டல் கந்தனாகிச்சான்

குடிசை சீமன்னு தமிழ் சித்தனும் குடிசை அந்த குடிசையிலே சிவந்திருக்க அடி அம்மா அடி தமிழ் பூமி ஆவலாய் காத்திருக்க நஞ்சன காத்து வந்து நல்வாழ்த்து நாலு சேர்த்து வந்து ஆரத்தி நிற்க சொல்ல சூழ்ந்திருந்த இருக்கிழிச்சு நிற்க புதிய வழக்கு ஏற்றி வைக்க புத்தம் வந்து பிறந்தார் யூத குலத்தை நடத்த பிறந்தார் மனித குலத்தை செம்மைப்படுத்த புரட்சிகளின் பிறந்தார் போர்க்கிழமை வாழ்க்கை என்று மண்டே பிறந்தார்

திருமா வளவன் என்னும் அக்கினிக் குஞ்சும் அவதாரம் எடுத்ததம் அவதாரம் எடுத்ததம் கையைக் கட்டி நாம் வாயம் புச்சி உன்னும்